ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். Paaramparyaவின் பாசுரம் சேவித்தல் என்ற இந்த முயற்சியில் இன்று நாம் பார்ப்பது கோதாஸ்துதியிலிருந்து 15வது பாடலும் திருப்பாவையிலிருந்து 15வது பாசுரமும். ஆமோதவத்யபி சதா ஹிருதயங்கமாபி ராகான்விதாபி லலிதாபி குணோத்தராபி மௌளிஸ்ரஜா தவ முகுந்த கிரீடபாஜா கோதே பவத்யதரிதா கலு வைஜயந்தி. இந்த சூடி கொடுத்த மாலை வன மாலையை விட உயர்ந்தது என்று கூறுகிறார் வேதாந்த தேசிகர். கோதா பிராட்டியே, வைஜெயந்தி என்னும் மாலை எப்பொழுதும் நறுமணத்தோடு மகிழ்ச்சியாக இருந்தாலும், என மார்பில் இருந்து கொண்டு காதலை உடையதாய் சிகப்பு நிறமாக இருந்தாலும் மென்மையாயிருந்தாலும் குணங்கள் பெற்றிருந்தாலும் திருமார்பிலேதான் இருக்கிறது, முடியில் இல்லை. ஆனால் நீ சூடி கொடுத்த மாலையோ அவனுடைய தலையில் கிரீடத்தை அலங்கரிக்கிறது என்று இந்த ஸ்லோகத்தில் ரொம்ப அழகாக சூடி கொடுத்த மாலையை புகழ்கிறார் வேதாந்த தேசிகன். தாயார் கொடுத்த மாலை. இந்த ஸ்லோகத்தில் அரங்கன் கோதை பிராட்டி இவர்களின் திருமணத்திற்கு பூர்வாங்கமான மாலை மாற்றுதல் குறிப்பால் உணர்த்தப்படுகிறது. இப்பொழுது 15வது பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ சில்லென்றழையேன் மின் அங்கை மீர் போதர்கின்றேன் வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் கோதை நாச்சியார் பாகவத சேவையை கொண்டாடி சரணாகதி தத்துவத்தில் பாகவத சேவையின் ஒரு பங்கை, உன்னதமான பங்கையும் சொல்லி பகவத் சேவையை கூட 29ஆம் பாசுரம் சிற்றஞ்சிறுகாலே என்று அவனது திருவடியில் சரணடைவதை சொல்லியுள்ளாள். அதாவது பகவத் தாசியத்திற்கு எல்லை நிலம் பாகவத தாசியம் என்று சொல்லி அதனாலேயே பாகவத தாசியத்தை முதலில் பாடுகிறாள். அடியவர்களிடம் அபச்சாரப்படக்கூடாது, பகவானுடைய அடியவர்களிடம் அபச்சாரப்படாமல் இருக்க வேண்டும். அப்படி யார் ஒருவர் இந்த பாகவதர்கள், அவர்கள்லாம் பாகவதர்கள், அவர்களுடைய தாசியத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அப்படி அபச்சாரப்படாமல் இருக்கிறார்களோ அவர்கள் பெருமானுக்கு மிகவும் பிரியமானவர்கள். ஞானி து ஆத்மைவ தே மதம் என்று சொல்கிறார் பகவத்கீதையில். சுவாமி நம்மாழ்வார் கூட நெடுமார்க்கு அடிமை என்னும் பாசுரத்தில் அடியார்ந்த வையமுண்டு ஆலிலை அன்னவசஞ்செய்யும் படியாதுமில் குழவிப்படி எந்தை பிரான் தனக்கு அடியார் அடியார் தம் அடியார் அடியார் தமக்கு அடியார் அடியார் தம் அடியார் அடியோங்களே என்று அடியார்களிடம் உள்ள தன்னுடைய தாசியத்தை சொல்லுகிறார். 7 முறை சொல்கிறார். சப்த பர்வ தாஸ்யம், அதாவது 7 பிறப்பிகளிலும் வைணவ தொண்டர்களுக்கு அடியார்க்கு தொண்டு செய்யும் பாக்கியத்தை வரமாக தர வேண்டுவது இதன் உள்ளுரை. அதே போலவே திருப்பாணாழ்வாரும் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் என்று பாடுகிறார். இப்படி இவர்கள் பாடுவதை நம்மால் சொல்லிக்கூட இதை புரிய வைக்க முடியாது. தாஸ்யம் என்றால் என்ன, அபச்சாரப்படாமல் இருப்பது என்றால் என்ன என்று சொல்லி புரிய வைக்க முடியாது. அதை நாம் கடைபிடித்தல், சொன்னாலும் புரியாது, ஃபாலோ பண்ணணும், அப்பதான் புரியும். ஆனால் ஆண்டாள் நமக்கு இந்த பாசுரம் அருளி உத்தம ஸ்ரீ வைஷ்ணவனை அடையாளம் காட்டி நாம் பின்பற்றக்கூடியபடி ஒரு அழகான ஒரே ஒரு 3 வேர்ட்ஸில் அவ ஃபுல்லாகவே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துடுறா. இந்த பாசுரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அதாவது கேள்வி பதில் மாதிரி, உள்ளேருந்து ஒத்தி பதில் சொல்கிறா, வெளியிலேருந்து கேள்வி கேட்குறாப்புல, அந்த மாதிரியான வைத்து அதே போல உள்ளது. நாம் பகவானை சென்று வணங்குவது கூட அடியார்களோடு கூடி சென்று வணங்குவது தான் மிகவும் சிறப்பு. அடியவரின் சேவையின் சிறப்பை உணர்த்துகிறாள் ஆண்டாள் இந்த பாசுரத்தில். இந்த பாசுரத்தை தான் திருப்பாவையுள் திருப்பாவை என்று போற்றுவார்கள். அதற்கு முக்கிய காரணம் இந்த நானேதான் ஆயிடுக என்ற சொற்றொடர் உணர்த்தும் ஆழ்ந்த தத்துவம். இதற்கு ஆழ்ந்த உட்பொருள் உள்ளது. அதை எளிமையாகச் சொன்னால், இல்லாத குற்றத்தை பொய்யாக ஒருவர் நம் மீது சுமத்தினால் கூட, சுமத்தும் சமயத்தில் கூட அதை மறுக்காமல் நமது குற்றமென்று இசைவதே ஒரு வைணவனின் குணமாகும் என்ற தாத்பரியத்தை இந்த 3 சொற்கள் நானேதான் ஆயிடுக என்ற சொற்றொடர் உணர்த்துகின்றது. இந்த பாசுரத்தில் அடியார்க்கு தொண்டு செய்யும் பாக்கியத்தை வரமாக தர வேண்டுவது நம்முடைய பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். எல்லே இளங்கிளியே என்று, எல்லே என்பது எலே என்று விழிக்கும் ஒரு சொல். எல்லே இளங்கிளியே என்று கூப்பிடுகிறாள். உலகப்பற்று அஞ்ஞானம் என்று உழல்பவர்களையும் வாங்கோ நல்ல அடியார்கள் சங்கத்தினால், அந்த சம்பந்தத்தினால் ஆச்சாரிய சம்பந்தம் பெற்று மெய்ஞானம் பெற வழி செய்யும் பாங்கை இந்த தோழியை விழித்து எலே வா என்று உரைக்கிறாள். இளம் கிளியே, இந்த இளம் கிளியே என்பது இந்த சம்சார பந்தத்தில் உழலும் ஒருவனை குறிக்கிறது.
தாம் இருக்கும் இடத்தினால் கிளிகள் குணம் மாறுமாம். எனவே இந்த சத்வகுணம் நிறைந்த தோழியை அழைத்து வா, பகவத் அனுபவம் பெற அழைக்கிறாள். இளங்கிளி என்னும் பதத்தால் திருமங்கை மன்னனையும் சுவாமி வேதாந்த தேசிகனையும் மனதில் கொண்டும் அனுபவிக்கலாம் இந்த பாசுரத்தை. இன்னம் உறங்குதியோ எல்லே இளங்கிளியே, இன்னம் உறங்குதியோ, இப்படி சம்சார பந்தத்தில் மூழ்கி உழல்கின்றவளே இன்னும் உறங்குதியோ. பல பிறவிகள் எடுத்தும் ஆச்சாரியனிடம் ஞானம் பெற முடியாமல் இருக்கின்றீர்களே, பிறவி பயனை அடையாமல் உண்டு உறங்கி வீணே காலம் கழித்து பகவத் அனுபவம் பெற அடியார் கூட்டத்துடன் ஆச்சாரியர்கள் உபதேசிப்பதை அறிந்து இப்படி அதற்கெல்லாம் வராமல் அஞ்ஞானத்தில் உழல்கின்றீர்களே, இன்னம் உறங்குதியோ. இப்படி உலக சுகங்கள் என்ற மாய உறக்கத்தில் உள்ளவர்களை கூவி அழைத்து கோவிந்தன் புகழ்பாட அழைக்கிறாள் வருத்தத்துடன். இந்த வாழ்வின் நிலையாமையை அறியாமல் அரிதாய் கிடைக்கும் இப்பிறவியை தயவு செய்து வேஸ்ட் பண்ணிடாதேங்கோ என்று இன்னம் உறங்குதியோ என்று கேட்கிறாள். சில் என்று அழையேன் மின். நான் சொன்னபடி இது ஒரு டயலெக்ட் மாதிரி, இங்கேருந்து பேசுகிறதும் அங்கேருந்து பதில் சொல்கிறதும் அந்த மாதிரி இருக்குது. சில் என்று அழையேன் மின், இவா இன்னும் உறங்குதியோ அப்படின்னு உடனே அவ சொல்கிறா சில் என்று அழையேன் மின். என் அஜ்ஞானத்தால் நான் தவறு இழைத்து விட்டேன்னு தெரிஞ்சா அதற்காக என்னை கடிந்து கொள்ளாதீர்கள். நீங்கள் பக்கத்து வீட்டில் உள்ள தோழியை எழுப்ப நீங்கள் எல்லாம் பேசினேன் இல்லையா, பெருமானுடைய குணங்கள்லாம் பேசினேலே, அதையெல்லாம் நான் கேட்டேன். அது என் உள்ளத்தை உருக்கி அந்த அனுபவத்தில் தான் இருக்கிறேன். ப்ளீஸ் கடுமையாக எதுவும் சொல்லாதீர்கள். சில் என்றழையேன் மின். நங்கை மீர் என்று இவா இவளை கூப்பிடுறா, வெளியில இருக்கிறவா கூப்பிடுறா. நங்கை மீர், ஞானம் மிக்க இளங்கிளி போன்ற ஒரு தோழியே, அதனால் நங்கை மீர். இவள் கிருஷ்ண வல்லபை. இப்படி ஞானம் மிக்க அடியவர்களை குறிக்கும் நங்கை மீர். இவள் ஆச்சாரியர்கள் மூலம் நல்லுபதேசங்களை பெற்றவள். ஆனாலும் உள்ளுக்குள்ள அப்படியே உட்கார்ந்துருக்கு. போதர்கின்றேன். உடனே என்ன சொல்றா? சத் விஷயங்களில் ஈடுபடுத்தி கொண்டிருப்பதாக சொல்றையே, இன்னும் நீ இங்கே வரலையே, இதோ வந்து விடுகிறேன் என்று உள்ளே உள்ளவள் குரல் கொடுக்கிறாள். அதற்கு போதர்கின்றேன் என்று. வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். இப்படி நம்ம பலவற்றை கற்று அறிந்திருக்கிறேன் என்ற மாயையான அகங்காரத்தில் மாமாயனான எம்பெருமானை நினைக்காமல் இருக்கும் மாயையில் வீழ்த்தி அந்த மாமாயனால் மட்டுமே இந்த மாயத்தை தீர்க்க முடியும் என்பதை உணர்ந்து வா. ஒரு ஆச்சாரியன் மூலம் எம்பெருமானிடம் சரணாகதி பண்ணாமல் தங்கள் ஞானமே பெரிது என்ற மாயையில் இருக்கியே என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறாள்.
வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். ஆண்டாள் சொல்கிறாள், நான் எல்லாம் அறிந்தவன் என்னும் மனமாச்சரியம் நீங்கப் பெற்றால் அனைத்திலும் கண்ணனையே காணும் பேறு வாய்க்குமே என்று வாய்ச்சொல் வீரர்களை, அஞ்ஞானத்தில் உழல்பவர்களை கூப்பிடுகிறாள். அதற்கு அவள், வல்லீர்கள் நீங்களே, நானேதான் ஆயிடுக என்று பதில் உரைக்கிறாள். வல்லீர்கள் நீங்களே, ஆமாம், உங்களுக்கெல்லாம் அந்த அடியவர்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு, வல்லீர்கள் நீங்களே. அதெல்லாம் கேட்டு வெக்கப்பட்டுண்டு, நீங்க தாம்மா எல்லாம் தெரிஞ்சவா, நீங்க தான் அடியவர்கள், என்ன மாதிரி இருக்கிறவாளுக்கு சத் விஷயங்களை பகிர்ந்து கொண்டுள்ளீர்கள் என்று பதில் சொல்கிறாள். நீங்க தான் பெஸ்ட்டு அப்படின்னு. நானே தான் ஆயிடுக, நான் இப்படியே இருக்கேன், நான் தான் இப்படி விஷய சுகங்களிலேயே வைராக்கியமே இல்லாமல் இருக்கிறேன் என்றபடி, இது ஒரு நானே தான் ஆயிடுக, இது ஒரு மின்னும் வைரச் சொற்கள். வைணவ அடியார்களின் வைராக்கியத்தையும் உள்ள தெளிவையும் உணர்த்தும் சொற்கள். சுவாமி தேசிகன் ரகசியாந்த சாரத்தில் ஒரு பாகவதன் கடும் சொற்களை கூறினால் அவற்றை கேட்டு கொண்டிருந்து அவனை வணங்கி மன்னிப்பு கேட்பவனே உண்மையான பாகவதன், வைஷ்ணவனாவான் என்கிறார். நாமும் நடைமுறையில் அடியேன், தாசன் போன்ற சொல்லாடல்கள் நம் மமதையை போக்கும் சொற்களாகத்தான் உள்ளன. ஆனால் வெறும் வாயால மட்டும் அடியேன், தாசன், வெறும் வாய் நேர்ந்தால் போதுமா? அந்த சொற்களின் சாரத்தை கடைபிடித்தல் வேண்டும், சாரத்தை கடைபிடித்தல் வேண்டும், சாரத்தை உணர வேண்டும். மற்ற அடியவர்களின் தவறுகளையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை கொள்ள வேண்டும். இத்தனையை, இவ்வளவு விஷயத்தையும் பறக்க சொல்லாமல் நானேதான் ஆயிடுக என்ற சொற்களில் சொல்லிவிட்டாள் தாயார். மனதில் வைராக்கியம் இல்லாவிட்டால் இந்த உன்னத லட்சணத்தை பெற முடியாது. இதற்கு நாம் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா ரொம்ப அழகா புரியும். போயாச்சு, ராமன் போயாச்சு. பரதன் கோசலையை பார்த்து சமாதானம் சொல்ல தன் தாய் செய்த கொடுமையான செயலுக்கு மன்னிப்பு கேட்கிறதுக்காக கோசலையினுடைய பவனம் சென்றபோது தன் மீது தவறு இல்லை என்று சொல்லி, நான் சதி செய்திருந்தால், என் அம்மாவோட கூட சேர்ந்து சதி செய்திருந்தால் என்னை 38 வித கொடிய பாவங்கள் அதெல்லாம் சொல்லி அந்த பாவத்தின் பலன்கள் என்னையே சேரட்டும் என்று கதறினான். அதுதான் நானேதான் ஆயிடுக. பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுதான். செய்யாத தவறுக்கு தன்னையே நொந்து கொள்ளும் பரதனின் பெருந்தன்மை நானேதான் ஆயிடுக, வல்லீர்கள் நீங்களே. செய்யாத தவறை ஒருவர் செய்ததாக சொல்லும் போதும் செய்யவில்லை என்று வாதாடாமல் அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஏற்பதே பண்பு என்று கோதை நாச்சியார் நமக்கு இதில் சொல்லிக் கொடுக்கிறாள்.
அடுத்ததாக ஒல்லை நீ போதாய். பங்கையக்கண்ணனின் நினைவில் உள் வீட்டுக்குள்ள இருந்தபடியே பேசிண்டே இருக்கா இவ, வெளியில எழுந்து வரமாட்டேன்றா. அந்த தோழியை வைராக்கியத்தோடு உலகப்பற்றை துறந்து கைவல்யத்தை காட்டிலும் மோட்ச சித்தியே உயர்ந்தது வா என்று உணர்ந்து வா, சீக்கிரமா வா என்று அழைக்கிறாள் ஆண்டாள். ஒல்லை நீ போதாய். எல்லாரும் போந்தாரோ? அனைவரும் வந்துவிட்டனரா? அது சரி, நீங்கள் சொல்றேள் வான்னு. இந்த நெறியத்தான் கடைபிடிக்கிறார்களா எல்லாரும்? அங்க வெளியில இருக்கிறவா எல்லாரும் அதை தான் கடைபிடிக்கிறார்களா? எல்லா சேதனர்களும் கைங்கரிய நெறியை பின்பற்றுபவர்களாக பகவானுடைய வழியில்தான் இருக்கிறார்களா அப்படின்னு அவ உள்ளேந்து ஒரு கேள்வி கேட்கிறா. போந்தார் போந்தெண்ணிக்கொள். ஆமா, அடியவர் அனைவரும் பகவத் பாகவத சேவையின் வழி பேரின்பத்தை நாடுவதே சிறந்தது என்று உணர்ந்து எல்லாரும் வந்துட்டாமா, நீ வந்தால் அது உனக்கும் புரிந்துவிடும் வா என்று அவளை எழுப்புறதுக்கு அப்படி ட்ரை பண்றா அத்தனை பேரும். அதுக்காக இந்த இடத்துல சொல்றா, வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை. இளம் கிளியே, தயவு செய்து பகவானை பாடவா. அவனே நம்மை ஆட்டுவிக்கும் இந்த உலக மாயையை நம் உள்ளேயே இருந்து மாற்றி அதை நமக்கு சாதகமாக திருப்பி விட்டுருவான் தெரியுமா? இப்படி தறிகெட்டு அலையும் இந்திரியங்களை நெறிப்படுத்தி பகவத் பாகவத சேவையில் நம்மை ஈடுபடுத்தி நம்மை ஆட்கொள்ளவிருக்கும் பகவானை வா பாடலாம் வா அப்படின்னு கூப்பிடுறா. வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க, நம்முடைய மனதுக்குள்ள இருக்கிற எதிரிய கூட நமக்கு சாதகமாக மாற்றிவிடக்கூடியவனை வா என்று கூப்பிடுகிறாள். ஏன் ஆண்டாள் இப்படி அழைக்கிறாள்? உலகில் புற எதிரிகள், இந்த கைவல்யத்தில் இருக்கிறவாளுக்கு யாரும் புற எதிரிகள் இல்லை, அக எதிரிகள் நம் உள்ளத்திலேயே இருந்து கொண்டு அந்த பாதைக்கு திருப்புகின்றது. இத்தகைய எண்ணங்களாகிய கொடிய எதிரிகள்தான் அதிகம் நமக்கு. இந்த மாதிரியான எண்ணங்களை மனதிலிருந்து ஓட்டினால் விரட்டினால் சத்வகுணம் தன்னாலேயே மேலோங்கும். அந்த மாதிரியான தீய எண்ணங்களை அழிக்க அந்தர்யாமியாக இருந்து நம்மை காக்கும் கண்ணனின் திருவடிகளை பிடித்து கொண்டாலொழிய வழியில்லை என்பதையே உணர்த்துகிறாள் இதில் ஆண்டாள். ஆக மொத்தம் இவளை என்ன சொல்றா? வா, உனக்குள்ளதான் நீ தான் இப்படி குழப்பிண்டே உக்காந்துட்டு இருக்க, கைவல்யம்லாம் தேவையே இல்லை, வா நீ வெளியில வா, பாகவதர்களோட போய் நம்ம போய் ஆச்சாரியனை சரணடைந்து அந்த பகவானிடம் நாம் சேரலாம் என்று கூப்பிடுகிறாள். இது நம்மளுடைய உபனிஷத்களும் நிறைய இதெல்லாம் பேசுறது.
மனம் ஆத்மேந்திரியம், ஆத்மாதான் இந்த ரதம், இந்த ரதத்தை நடத்தும் சாரதி, இந்த உடல் என்ற ரதத்தை நடத்தும் சாரதி. மனம் இந்திரியங்களுக்கு, அதாவது குதிரைகளுக்கு கடிவாளம். மனதை அடக்காவிட்டால் பகவத் அனுபவம் கிடைக்காது என்கிறது. இப்படி மாற்றானை மாற்றழிக்க வல்லானை பகைவரின் அகந்தையை அழிக்க பல லீலைகள் புரிபவன். கோவர்தனகிரியை குடையாய் பிடித்து கிரிதாரியாய் நின்று ஆயரையும் மானிரைகளையும் காத்து இந்திரன் கர்வமடக்கிய மாயன். இவ்வாறெல்லாம் மாயங்கள் பல புரிந்து சேத்தனர்களை காக்கும் மாதவனான கண்ணன் திருவடி எண்ணு மனமே என்று தான் சொன்னவற்றை ஆராய்ந்து தெளிந்து வா என்று கூப்பிடுகிறாள். மாயனை பாடேலோர் எம்பாவாய் என்று. இந்த பாசுரத்தில் திருமங்கையாழ்வாரின் பள்ளி எழுச்சியை குறிப்பால் உணர்த்துவதாக பெரியோர் கொள்வர். இளங்கிளியே என்பது மிக பொருத்தமாக இந்த இடத்தில் திருமங்கையாழ்வார், ஆழ்வார்களில் இளையவர், தன்னை கிளியாக பல பாசுரங்களில் வர்ணித்து கொண்டவர். கிளி சொன்னதை சொல்லுமா போலே இவரும் நம்மாழ்வாரின் உபதேசத்தை இவ்வுலகுக்கு திரும்ப உரைக்க அவதாரம் கொண்டு மாறன் தமிழ்மறை, அதாவது 4 வேதங்கள் போல கொடுத்ததை 6 அங்கமாக உரைக்க அவதரித்தவர். பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திரு எழுக்கூற்றிருக்கை, திரு நெடுந்தாண்டகம், சிறிய திருமடல், பெரிய திருமடல் என்று இந்த அடியவளிடத்தே இந்த சம்பாஷணை இருக்கு இல்லையா, இவ வெளியிலேருந்து பேசுறா, உள்ள பேசுறா. மானமரு மென்னோக்கி என்ற பாசுரத்தில் அந்த பதிகம் முழுக்க 10-5 இரண்டு ஆய்ச்சிகளுக்கிடையே நிகழும் சம்பாஷணையாக பாடியுள்ளார். அதை வைத்தும் இது திருமங்கையாழ்வாரின் திருப்பள்ளி எழுச்சி என்பது பொருந்தும். பெரிய திருமொழியில் குன்றமெடுத்து ஆனிரை காத்தவன் தன்னை என்றும் திருநெடுந்தாண்டகத்தில் குன்றெடுத்த தோழினனை என்றும் நிறைவு செய்கிறார். கோதை நாச்சியாரும் அதே போலவே கிருஷ்ண லீலைகள், அதாவது வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை என்று அதே கிருஷ்ண லீலைகளை நினைவுபடுத்தி இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறாள். இந்த பாசுரம் திருவல்லிக்கேணியில் உள்ள பார்த்தசாரதி பெருமாளை நோக்கி அனுபவிப்பதாக பெரியோர் கொள்வர். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை, இதெல்லாம் அந்த பெருமாளை, அதாவது பெரிய திருமொழியில் விற்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ என்று சந்தமல் குழலாலக்கண் நூற்றுவர்த்தம் பெண்டிரும் எய்தி நூலிழப்ப, இப்படியாக இதெல்லாம் நாம் இதே இந்த கிருஷ்ணாவதார லீலைகள் அனைத்தையும் அந்த பாசுரத்திலும் பார்ப்பதால் இது அந்த திருவல்லிக்கேணி எம்பெருமானையே மங்களாசாசனம் செய்வதாக கொள்ளணும். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.